அறிவுதான் ஒரு மனிதனுக்கு வழிகாட்டியாக அமைகிறது. அனுபவம்தான் தெளிவை தருகிறது. ஒருவன் தனது முயற்சியில் வெற்றி அடையும் போது அறிவாளியாகிறான், தோல்வி அடையும் போது முட்டாளாகிறான். இவை புறத்தோற்றத்திற்கு. ஒரு கலைஞன் தன்னுடைய செயலிலே, நடிப்பு தொழிலிலே தோல்வி அடைந்து விடுகிறான். அதாவது மற்றவர்கள் அவனை தோல்வியடைய செய்துவிட்டார்கள் என்பதே அதன் பொருள். ஆனால் அனுபவ அறிவு தெளிவுள்ள கலைஞன் அதை தோல்வியாக எடுத்துக்கொள்ள மாட்டான். வேறொரு சமயம் அதே கலைஞன் பிறரால் வெற்றி மகுடம் சூட்டப்படுகிறான். ஆனாலும் அப்போது அவனது லட்சியம் நிறைவேறவில்லை என்று அவன் உணர்வதால் அவனுடைய உள்ளம் வருந்துகிறது. நான் தோல்வி அடைந்து விட்டேன் என்று. பாவம், மக்களுக்கு எப்படி தெரிய முடியும் அந்த கலைஞனுக்கு ஏற்பட்ட தலைக்குனிவும் உண்டாக்கப்பட்ட சோதனையும் அவன் அடைந்த வேதனையும். இதே நிலையில்தான் நான் இருந்தேன். திருடாதே என்ற அந்த சமூக படம் வெளிவந்து வெற்றி பெற்று மக்களால் நான் பாராட்டப்பட்ட அந்த நேரத்தில் அதற்கு என்ன காரணம்? நான் அடைந்த வெற்றியையும் பாராட்டுகளையும் விட பன்மடங்கு பலமுடையதாக என் அகம்பாவத்திற்கு கிடைத்த தண்டனை அல்லவா என் நெஞ்சை துளைத்து கொண்டிருந்தது. நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று புகழ் மாலை சூட்டப்பட்ட அந்த நேரத்தில் அந்த வெற்றியின் பின்னணியில் அணு அணுவாக என்னை சித்திரவதை செய்து கொண்டிருந்த வேதனையில் அல்லவா நான் சோர்ந்து துவண்டு போயிருந்தேன். திரு ஏ எல் ஏ சீனிவாசன் அவர்கள் திருடாதை படத்தில் நான் நடிக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்ட போதும் அவருக்கு நல்லது செய்வதாக எண்ணி என் கருத்தை வெளியிட்டதற்கு இப்பேற்பட்ட தண்டனையாக கிடைக்க வேண்டும். நான் அவரிடம் சொன்னது இருக்கட்டும். அவ்வாறு நான் சொன்னதற்கு அடிப்படையாக என் உள்ளத்தில் தோன்றிய அந்த காரணம் என்ன? அவரது படம் ஒழுங்காக நடைபெற்று முடிய வேண்டும் என்பது ஒன்று. மேலும் பரபரப்பான சூழ்நிலையில் என்ன போலவே கதாநாயகி வேடம் ஏற்பவரும் இருந்தால் நான் கொடுக்கும் நேரத்தில் அவரும், அவர் கொடுக்கும் நேரத்தில் நானும் கால்ஷீட் கொடுக்க முடியாமல் போக நேர்ந்து படப்பிடிப்பு தடைப்படக்கூடும் என்ற எண்ணமும் உண்டாகவே புதுமுகமாகவும் என் கால்ஷீட்டை அனுசரித்து நடிக்க வருபவராகவும் உள்ள ஒருவரை பார்த்து தேர்ந்தெடுக்கச் சொன்னேன். ஒரு வகையில் அந்த எண்ணம் சரிதான் அல்லவா? ஆயினும் எனது நல்ல ஆசை அதை வெளிப்படுத்தும் போது நிபந்தனையாகவும் கட்டளையாகவும் அல்லவா அது மாறிவிட்டது. ஆனால் அப்போது எனக்கு அது ஒரு நிபந்தனை என்றோ கட்டளை என்றோ புலப்படவில்லை. தலையை முட்டிக்கொண்ட பிறகு குனிந்து போவது போல் அல்லவா என் நிலைமை ஆகிவிட்டது. முன்னதாகவே புலப்பட்டிருந்தால் அப்படி சொல்லியிருக்க மாட்டேனே. ஆயினும் ஒன்றை தெரியாமல் செய்தாலும் தெரிந்து செய்தாலும் செய்துவிட்ட குற்றத்திற்கு தண்டனையை ஏற்கத்தானே வேண்டும். திருடாதை அந்த படத்தில் நான் நடிக்க விரும்பியதற்கும் அது விரைவில் வர வேண்டும் என்று எண்ணியதற்கும் அந்த படக்கதையின் சிறப்பை நான் அறிந்திருந்ததே முக்கிய காரணம். ஒருவனுக்கு நண்பர்கள் என்று இருப்பார்களானால் அவர்கள் அவனுடைய நல்வாழ்வுக்காக வேண்டி கடிந்துரைக்க அவசியம் ஏற்பட்ட போதிலும் பின்வாங்காமல் அதனால் அவனுக்கு தாங்கள் விரோதியாகும் நிலை ஏற்படுவதையும் பொருட்படுத்தாமல் அவனுக்கு புத்திமதி கூறி திருத்த முயன்றால்தான் நண்பர்கள் என்ற பெயருக்கு பொருத்தமுடையவர் அவர்கள். ஒரு பழமொழி உண்டு, எடுத்துச் சொல்லு இடித்துச் சொல்லு, இரண்டும் பயன் தரவில்லை என்றால் அவனை தன் உள்ளத்திலிருந்து எடுத்து எறி என்பதே அது.
நண்பன் செய்வது தவறுதான் என்று தெரிந்த பிறகும் அதை கண்டிக்காமல் பாராட்டி கொண்டே இருந்தார்களானால் நாளடைவில் அந்த நண்பர்கள் தவிர்க்க முடியாத ஒரு முடிவுக்கே வந்து விடுவான். நான் நினைப்பதுதான் சரி, நான் சொல்வதுதான் சரி, நான் செய்வதுதான் சரி, அதை மற்றவர்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் தன்னை எதிர்க்கிறார்கள், அலட்சியப்படுத்துகிறார்கள், தனக்கு கேடு செய்கிறார்கள் என்றே முடிவெடுத்து விடுவான். இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை அவனிடம் உருவாக்குகிற அவர்கள் எப்படி நண்பர்களாவார்கள்? நய வஞ்சகர்கள், நம்பிக்கை துரோகிகள். இதை தவிர வேறு என்ன பெயரை சொல்லி அவர்களை அழைப்பது? ஏனென்றால் தனிப்பட்ட ஒருவனை மட்டுமா அவர்கள் கெடுக்கிறார்கள்? அந்த தனி மனிதன் புகழும் செல்வாக்கும் உடையவன் என்று வைத்துக் கொள்வோம். எல்லா வசதிகளையும் பெற்ற அவனுடைய செயல் பல கிளைகளாக விரிந்து எங்கெல்லாமோ பரவி ஒரு வலிய சமூகத்தை கூட தீண்டி நாசப்படுத்திவிடக்கூடுமே. இதே போலதான் சினிமா நாடக கலைஞர்கள் தவறான ஒன்றை நியாயம் என்று கருதி தாம் எண்ணுவதுதான் சரி என்று முடிவு கொண்டு விட்டால் அவர்களுடைய கலைத்திறமையின் வாயிலாக மக்கள் உள்ளத்தில் பதிய வைக்கும் அந்த கருத்துகள் ஒரு சமூகத்தையே தவறான பாதைக்கு இழுத்துச் செல்லும் சக்தி படைத்தவைகளாகிவிடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்வது என்னை போன்றவர்களின் மிகப்பெரிய பொறுப்பல்லவா? அதுவும் ஒரு அரசியல் கொள்கையை உளமாற ஏற்று செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒருவன் மற்றவர்களின் கண்காணிப்போ கட்டுப்படுத்தும் பெரியவர்களின் எச்சரிக்கையோ இல்லாதிருந்தால் அவன் நிலை என்னவாகும்? ஆனால் அன்று எனது கருத்து நியாயமானது என்றுதான் என்னிடம் எந்த பயனையும் எதிர்பாராத என் வாழ்வில் அக்கறை கொண்ட நண்பர்களும் கருதினார்கள். எனவே அவர்களும் அதை ஆதரித்தார்கள். எனினும் எனக்கு அந்த அனுபவம் ஏன் ஏற்பட்டது? திரு ஏ எல் எஸ் அவர்கள் என் விருப்பத்திற்கிணங்க நான் கூறிய நிபந்தனையோடு திருமதி சரோஜாதேவி அவர்களை அந்த படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்தார். துவக்கத்தில் நான் கால்ஷீட் கொடுத்த போதெல்லாம் அவரும் வந்து நடித்தார். இடையில் எனக்கு கால் முறிவு ஏற்பட்டது. அதனால் என்னவெல்லாம் ஏற்பட்டன என்பதை பிறகு சொல்கிறேன். திருடாதே படம் என் நிலைமை காரணமாக எடுத்து முடிக்கப்படாமல் இருந்தது. எனக்கு கால் குணமான பிறகு இந்த படத்தை முடிக்கும் முயற்சி தொடங்கிய போது ஏற்கனவே அந்த படத்தில் புதுமுகமாக வந்து நடித்து கொண்டிருந்த திருமதி சரோஜாதேவி அவர்கள் அறிமுகமான பிரபல நடிகையாகி இருந்தார். நான் தயாரித்த நாடோடி மன்னன் படம் வெளிவந்து அதனாலும் அவருக்கு புகழ் ஏற்பட்டு இருந்தது. வேறு பல நடிகர்களுடன் நடிக்கக்கூடிய வாய்ப்பையும் புகழையும் அவர் பெற்றிருந்தார். அதனால் திருடாதே படத்திற்கு நான் கொடுக்கிற கால்ஷீட்டை அனுசரித்து அவரால் கால்ஷீட்டு கொடுக்க முடியவில்லை. அவர் எப்போது கால்ஷீட் கொடுத்தாரோ அதை அனுசரித்து நான் கால்ஷீட் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிற்று. நீங்கள் ஏன் அவருடைய கால்ஷீட்டை அனுசரித்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி கேட்கப்படலாம். இந்த கேள்விக்கு நான் இரண்டொரு வாக்கியங்களில் பதில் சொல்லிவிட முடியாது. என்னுடைய அப்போதைய நிலைமையை அப்படியே படம் பிடித்து காட்டினால்தான் சரியான விளக்கமாக அது அமைய முடியும். நான் கால் முறிவு குணமாகி வெளிவந்தேன். அதை அடுத்து முதன் முதலாக நான் நடித்து வெளிவந்த ஒரு சமூக படம் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறவில்லை. அது மட்டுமல்ல, எம் ஜி ராமச்சந்திரன் சமூக படத்தில் நடித்தால் ஓடாது என்று கூட சிலர் துணிந்து சொல்லத் தொடங்கினர். இனிமேல் எம் ஜி ராமச்சந்திரன் ராஜ உடை போட்டுக்கொண்டு கத்தியை சுழற்றலாமே தவிர அந்த மாதிரி படங்களுக்குத்தான் வரவேற்பு இருக்குமே தவிர சமூக கதை படங்களில் நடிப்பதற்கு அவர் பொருத்தமானவர் இல்லை, மக்களுக்கு பிடிக்கவில்லை என்ற முடிவுக்கும் சிலர் வந்திருந்தார்கள். இந்த முடிவுக்கு வரவேற்பு தருவது போல புது படங்களில் நான் ஒப்பந்தமாகக்கூடிய நிலையும் ஏற்படவில்லை. நாடகத்தில் மீண்டும் நடிப்பது என்பதும் சுலபமில்லை. ஏனென்றால் என் கால் முறிவுக்கு முன் என்னை வைத்து படம் எடுத்து கொண்டிருந்த பலருடைய படங்கள் அப்படியே படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டு அரைகுறையாக இருந்தன. அவரவர்கள் பத்து லட்சம் பன்னிரண்டு லட்சம் என பணத்தை படத்தில் முடக்கியிருந்தார்கள். இந்த சினிமா படம் இருக்கிறதே, அது ஒரு விந்தையான அதே நேரத்தில் ஒரு பயங்கரமான தன்மையை உடையது. முடிவடையாமலும் முடிவடைந்து வெளிவராமலும் தேங்கி விடுமானால் எவ்வளவு லட்சத்தை விழுங்கி அது உருவாகி இருந்தாலும் அது வெறும் செலுலைட் என்று தான் கருதப்படுமே தவிர அதற்கு வேறொரு மதிப்பும் ஏற்படாது. முடிக்கப்பட்டு வெளிவரும் படத்திற்கு தான் மதிப்பு. ஆகவே அரைகுறையாக நின்றுவிட்ட என் படங்களுக்கு மதிப்பு ஏற்பட வேண்டுமானால் அவை உடனே முடிக்கப்பட வேண்டும் என்ற அவசியம் ஏற்பட்டது. அவ்வாறு அவை முடிக்கப்பட வேண்டுமானால் அந்த படங்கள் வெளிவந்தால் நிச்சயம் வெற்றி அடையும் என்ற நம்பிக்கை பட தயாரிப்பாளர்களுக்கு மட்டுமல்ல, அந்த படங்களுக்குரிய பட விநியோகஸ்தர்களுக்கும் ஏற்பட வேண்டும். அப்படி அவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்றால் நான் நடிக்கும் ஏதாவது ஒரு படம் உடனே வெளிவந்து அது நன்றாக ஓடி வெற்றியையும் பெற்றுத்தர வேண்டும். அப்போதுதான் மீண்டும் என் படங்களுக்கு புத்துயிரும் புதுவாழ்வும் உண்டாக முடியும் என்ற கட்டாய நிலை ஏற்பட்டு இருந்தது. இதற்கிடையில் பரணி ஸ்டுடியோவில் பிரபலமான ஒரு சிறந்த நடிகருக்கு நடத்தப்பட்ட பாராட்டு விழாவின் போது பேசிய பலருள் சிலர் என்னை பற்றி சில கருத்துக்கள் வருந்தத்தக்க செய்திகளை வெளியிட்டிருந்தனர். அவர்களில் முக்கியமானவர் திரு கண்ணதாசன் அவர்களால் பேசப்பட்ட பேச்சின் பெரும்பகுதி என்னை தாக்குவதாகவே அமைந்திருந்தது. நான் ஒத்துழைக்காத காரணத்தால் தான் பட முதலாளிகள் பிச்சை எடுக்கும் நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்றும், என்னுடைய படங்கள் வெற்றி பெறுவதில்லை என்றும், என்னை நம்பி பணம் போட்டவர்கள் பிச்சைக்காரர்களைப் போல நடுத்தெருவில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், என்னால் தமிழ் சினிமா உலகில் ஏறக்குறைய ஒரு கோடிக்கு மேல் நஷ்டம் என்றும் அவர் பேசியிருந்தார். பத்திரிகைகளிலும் இவை போன்ற செய்திகள் கொட்டை எழுத்துக்கள் கொண்ட தலைப்புடன் போடப்பட்ட காரணத்தால் என் கட்சி நண்பர்களும் கூட ஏன் இப்படி என்று என்னை பார்த்து கேட்கிற அளவுக்கு தனக்கு எதிராக நிலைமை உருவாக்கப்பட்டிருந்தது. பெரும்பான்மையான சினிமா ஏடுகளும் தினப்பத்திரிகைகளும் கூட என்னை பற்றி கேலியும் கிண்டலுமாக செய்திகளை வெளியிட்டன. எங்கே திரும்பினாலும் எதிர்ப்பலைகள், எங்கே நோய் தொற்றி கொண்டு விடுமோ என்று ஒரு கொடிய நோயாளியிடம் நெருங்கவே பயந்து எப்படி மக்கள் விலகிக் கொள்வார்களோ அப்படி என்னை சினிமா நண்பர்கள் ஒதுக்கக்கூடிய நிலைமை உருவாக்கப்பட்டது. இப்படியும் ஒரு பாவி இருக்கிறானே என்று கொடிய ஒருவனை பற்றி பேசுவார்கள் அல்லவா? அதேபோல் சினிமாவிலே உள்ள பெரும்பான்மையாரால் நானும் பலவிதமான விமர்சனங்களுக்கு ஆளாக்கப்பட்டு இருந்தேன்.
எனது கால் முறிவுக்கு முன் நாடோடி மன்னன் படம் வெளிவந்த போது என்னை எப்படியெல்லாம் புகழ்ந்தார்கள். இந்திரன் சந்திரன் என்றெல்லாம் கூட என்னை வானளவுக்கு உயர்த்தி புகழ் மாலைகளையும் பாராட்டு மாடல்களையும் வழங்கினார்களே. அந்த அன்பர்கள் தாம் இப்போது என்னை வசைமாறி பாடினார்கள். இதை மனதில் கொண்டு நான் முதலிலே ஒரு கருத்தை சொன்னேன். ஒரு கலைஞன் பெறும் வெற்றியும் தோல்வியும் இரண்டுமே எப்போதும் நீடித்து நிரந்தரமாக இருப்பவை அல்ல. அனுபவ அறிவு தெளிவுள்ள கலைஞன் வெற்றி உண்டாகும் நேரத்திலும் தோல்வி காணும் நேரத்திலும் தன் நிதானம் தவறாமல் பூரிப்பிலும் சரி ஏக்கத்திலும் சரி தன்னை மறந்து ஆழ்ந்து விடாமல் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். என் கலைத்துறை வாழ்வுக்கு ஏற்பட்டிருந்த ஒரு பயங்கரமான பிரச்சனைக்கு முடிவு காண வேண்டிய கட்டத்தில் நான் இருந்தேன். நான் சமூக படத்தில் நடிக்க தகுதியுடையவனா இல்லையா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு விடை பிறக்க வேண்டும். நான் நடிக்கும் படம் வெற்றி அடையுமா அடையாதா என்ற வினாவுக்கும் முடிவு கிடைத்ததாக வேண்டும். என்னை நம்பி பணம் போட்டவர்கள் பிச்சைக்காரர்களாகத்தான் அலையப் போகிறார்களா அல்லது பொருளாதாரத்தில் வளர்ச்சியை பெறப்போகிறார்களா என்பதற்கும் காலத்தின் தீர்ப்பை நான் பெற்றுத்தந்தாக வேண்டும். என்னை பொறுத்தவரையில் இந்த போராட்டத்தில் எனக்கு கிடைக்கப் போவது என்ன என்பதை பற்றி யாதொரு முடிவும் புலப்படவில்லை. ஆனால் நான் எவ்வளவு எதிர்ப்புகளிடையே சிக்கியிருக்கிறேன் என்பதை நன்கு உணர்ந்திருந்தேன். புயல் வீசும் நேரத்தில் ஆழ்கடல் நடுவில் அகப்பட்டு கொண்ட கப்பலைப் போல் இருந்தது என் வாழ்க்கை. ஏனென்றால் கப்பலில் மாலுமியோடு மற்றும் பிரயாணிகள் பலரும் இருப்பதைப் போல என் வாழ்க்கையோடு வேறு பலரின் வாழ்வும் பின்னிக் கொண்டு இருந்தது. மாலுமியானவன் தன் உயிரை மட்டுமல்லாமல் மற்றவர்களின் உயிரையும் காக்க கடமைப்பட்டிருப்பதைப் போன்று நானும் என்னை மட்டுமல்லாமல் என்னை நம்பியுள்ள அத்தனை பேரையும் ஆபத்திலிருந்து மீட்க வேண்டிய கடுமையான பொறுப்பை சுமந்து கொண்டு இருந்தேன். திருடாதே ஒரு நல்ல சமூக கதைப்படம். அந்த படம் உடனடியாக வெளிவந்தால் என் எதிர்காலத்திற்கு சவால் விடுத்த அபாய அறிவிப்பு குரல்கள் எல்லாமே அடங்கி ஓய்ந்துவிடக்கூடும். ஆதலால் அந்த படம் உடனடியாக வெளிவர வேண்டும் என்பதோடு வெற்றியுடன் ஓட வேண்டும் என்பதும் மிக முக்கியமான நோக்கமாக இருந்தது. என்னை பொறுத்தவரையில் அந்த படம் வெளிவராமல் போனாலும் பாதகம்தான், வெளிவந்து ஒருவேளை தோல்வி அடைந்து விட்டாலும் பாதகம்தான். ஆனால் என் உள்ளுணர்வுக்குள் அந்த படம் வெற்றி பெறும் என்று ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆகையால் எப்படியாவது அது விரைவில் வெளிவர வேண்டும் என்று கருதினேன். இதுவே என் நிலைமை. திருமதி சரோஜா தேவி அவர்களுக்கோ இந்த படம் வெளிவந்துதான் அவருடைய கலைத்துறையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நிலை அப்போதில்லை. ஆகவே நான் யார் எனக்கு என்ன நிபந்தனையிட்டாலும் ஏற்றுக்கொண்டு நடிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு கட்டுப்பட வேண்டியவனானேன். நான் துவக்கத்தில் திரு ஏ எல் எஸ் அவர்களுக்கு கட்டளையிட்டேனே, அதே கட்டளை நேராக இன்றி சந்தர்ப்பம் என்ற பெயரால் எனக்கு இடப்பட்டது. இதைவிட என் அகந்தைக்கு வேறு என்ன தண்டனை வேண்டும்? இந்த தண்டனையை திரு ஏ எல் எஸ் அவர்கள் எனக்கு தரவில்லை. இயற்கையோ கடவுளோ எதுவோ யாரோ எனக்கு தெரியாது. அதை சொல்லும் தகுதியும் எனக்கில்லை. படத்தொழிலில் திருமதி சரோஜாதேவி அவர்களுக்கு ஏற்பட்ட வளர்ச்சியும் புகழும் வரவேற்பும் எனக்கு இந்த தண்டனையை தந்தன என்று வேண்டுமானாலும் சொல்லலாமே தவிர திருமதி சரோஜாதேவி அவர்களை காரணமாக சொல்ல முடியாது. அன்று படம் முதலாளிக்கு கட்டளையிட தூண்டிய அதே அறிவு இப்போது அகந்தைக்கு கிடைத்த தண்டனை இது என்று எடுத்துரைத்தது. இந்த அறிவுதான் எவ்வளவு விசித்திரமானது. ஒவ்வொரு மனித மனத்திலும் பிரச்சனை வரும்போது நீதிமன்றத்தில் இரு தரப்பிலும் நின்று வாதாடும் வாதி பிரதிவாதிகளைப் போல் விவாதம் நடைபெறும்.
இதை செய்யலாமா என்ற கேள்விக்கு செய்யக்கூடாது என்றும் ஏன் செய்யக்கூடாது என்றும் இருவிதமான பதில்கள் பிறக்கும். அறிவும் அனுபவமும் எந்த பதிலை எந்த முடிவை அதிகம் ஆதரிக்குமோ அதையே மனிதன் கடைபிடிக்க முன் வருவான். அந்த முடிவு வெற்றி பெற்றால் சிந்தனை தெளிவுடன் தான் முடிவு செய்திருக்கிறேன் என்று மகிழ்வான். தோல்வி கண்டால் அப்போது ஏதோ ஒரு உள்ளுணர்வு, அப்போதே சொன்னேனே கேட்டையா என்று இடித்துரைப்பது எதிரொலிக்கும். இப்படித்தான் என்னுடைய அறிவு என்னுடன் விளையாடிவிட்டது. அன்று அகந்தையோடு கட்டளையிட தூண்டிவிட்ட அதே அறிவு இன்று அது உன் அகந்தைக்கு கிடைத்த தண்டனை என்று இடித்து கூறிற்று. ஆனால் என் உள்ளத்தில் நான் அன்று அறியாமல் அப்படி கட்டளையிட்டேன் என்ற உணர்வே மேலோங்கி நின்றது. அப்படி அறியாமல் செய்ததற்கு இவ்வளவு கடுமையான தண்டனை என்றால் அறிந்து செய்யும் குற்றங்களுக்கு என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும்? திருமதி சரோஜாதேவி அவர்களின் நேரத்திற்கு ஏற்றவாறு நானும் என்னை தயார் செய்து கொண்டு போய் நடிக்கலானேன். அப்படி நடித்தால்தான் படம் வளரும். ஏனென்றால் அவர் வேறு படங்களுக்கு முன்பே கால்ஷீட்டு கொடுத்து விட்டிருந்தார். அந்த கால்ஷீட்டுகளை விலக்கிவிட்டு இந்த படத்திற்கு வந்து நடிக்க அவரால் இயலாது. அவருடைய நிலைமை அப்படி. எனவே நான் ஸ்டூடியோவுக்கு சென்று மேக்கப் போட்டு உடைகளுடன் காத்திருப்பேன். திருமதி சரோஜாதேவி அவர்கள் வேறு படத்தில் காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை வேலை செய்துவிட்டு பிறகு இந்த படத்தில் நடிக்க வருவார். ஆறு மணி முதல் பத்து மணி வரை படப்பிடிப்பு நடக்கும். என்னுடன் அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளை முதலில் படமெடுத்து அவரை அனுப்பிவிட்டு அதற்கு மேல் என் தனி ஷாட்டுகளை படமெடுப்பார்கள். இப்படி பல நாட்கள் காத்திருந்து வேலை செய்த பிறகுதான் அந்த படம் முடிந்தது. திருடாதே படம் வெளிவந்து வெற்றி பெற்றும் கூட என்னை சுற்றியிருந்த எதிர்ப்பு குரல்கள் அடங்கியும் கூட புகழ்மொழிகள் ஆரம்பிக்க தொடங்கியதும் கூட இவற்றிற்கெல்லாம் அடித்தளத்தில் நான் அடைந்திருந்த தண்டனையின் வேதனை குரல்தான் எனக்கு ஊழி குரலாய் ஒலித்து கொண்டிருந்தது. இதுபோல இன்னும் என் வாழ்க்கையில் என் அறிவினாலும் அனுபவத்தினாலும் சந்தர்ப்பத்தாலும் ஏன் நல்ல எண்ணங்களாலும் கூட நாம் பெற்றுள்ள பாடங்கள் எத்தனை எத்தனையோ. நினைத்து பார்த்தால் அடுத்தடுத்து தாவி வரும் அலைகளைப் போல் அல்லவா அவை படையெடுத்து வருகின்றன.